Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான மொறு மொறு kaalan 65 எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. chicken 65 தோற்று போயிடும். ஒரு முறை வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி மசாலா பிரியாமல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சரியான அளவுகளோடு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ண மறக்காதீங்க. 65 செய்கிறதுக்கு ஒரு முழு பாக்ஸில் இருக்க எல்லா காளானையும் தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்ன சைஸாக கட் பண்ண வேணாம். ஒரு மிக்சிங் பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு கட்டாயம் சேர்க்கணும், அப்போ தான் மசாலா பிரியாமல் வரும். 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க, பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும். அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அடுத்து 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. உப்பு அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா காளான் சுருங்க ஆரம்பித்த பிறகு உப்போட அளவு அதிகமாக இருக்கும். அதனால் உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக லெமனை பிழிஞ்சிக்கோங்க. அடுத்து இதோட 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்கும்போது காளான் பொரித்து எடுக்கும்போது எண்ணெய் அதிகமாக இழுக்காமல் இருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கைக்குழியில் தண்ணி தெளிச்சுட்டு இது போல் கெட்டியாக பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நான் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க காளான் இதில் சேர்த்துட்டு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிசைய வேண்டாம், இல்லைனா எல்லாம் உடஞ்சிடும். பாருங்கள், மிக்ஸ் பண்ண பிறகு இந்த மாதிரி இருக்கும். கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாகிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு காளான் இது மாதிரி போட்டு பாருங்கள், நல்லா நுரைச்சி மேலே வரும். இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. கொஞ்சம் இடைவெளி விட்டு போட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். நான் கொஞ்சம் சின்ன கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி செய்கிறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு வருதுங்க. அகலமான கடாயில் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றி செஞ்சிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். பாருங்கள், காளான் போட்ட உடனேவே நல்லா நுரைச்சி வரும். இதை உடனே திருப்பி விடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தெளிவாக தெரிய ஆரம்பித்த பிறகு திருப்பி விடணும். பாருங்கள், கடாயில் மசாலாக்கள்லாம் கொஞ்சம் கூட ஒட்டலை, கொஞ்சம் கூட பிரியாமல் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு 4 நிமிஷத்துக்கு நார்மல் ஃப்ளேம்லேயே வேக வைங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எண்ணெய் இழுக்கும். பாருங்கள், ஒரு 4 நிமிஷத்துக்கு பிறகு மேலே இருக்க மசாலாக்கள் மட்டும் நல்லா வெந்து மொறுமொறுன்னு ஆன பிறகு இது வெளியே எடுத்துருங்க. கொஞ்சம் கூட நுரெல்லாம் தெரியாது, இப்போ தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இதை வெளியே எடுத்துடணும்.
ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா காளான்லாம் ரொம்ப சுருங்கிட்டு வெளியே இருக்க மசாலா மட்டும்தாங்க தெரியும் சாப்பிடும்போது. அதனால் ஓரளவுக்கு மசாலா வேகிற வரைக்கும் மட்டும் இந்த மாதிரி வேக வச்சுட்டு எடுத்துடுங்க வெளியே. நான் மீதம் இருக்கிறதையும் இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா மொறு மொறு 65 சூப்பராக தயாராகிடுச்சு. ஒரு ஆளுக்கு ஒரு பிளேட்டு கூட பத்தாதுங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.